මම අන්ත්‍රක මාර්තානායකව ආන්ඩුවට එකක්ම සුදිවන්ද වෙනවා මේ වගේ හොඳ බච්චට එක අපිට දුන්නට හැයි உங்களோடே உங்கள கதாக்கிறீம் லைப்ரரியை பற்றி கைத்திருந்தீர்கள் அந்த நூறு மில்லியன் என்பது மொத்தல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஒதுக்கியிருக்கிறீர்கள் இந்த புத்தகம் வீட்டை கொண்டு சென்று சொல்லி இருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் வட்டி வீதம் சைபர் தசம் மூன்று வட்டி வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாக பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேப்பிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதே மாதிரி சரி சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு இருக்கிறீர்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்று இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தச வெட்டம் தமிழர் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் என்னது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால்

சரியான மனவர்த்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே கேசை முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீவந்து செய்திருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவிலிருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடவு மாணத்தில் சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்று சொல்வது தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் என்னது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது அது எம்பி மேரத் தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார் சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களிடம் ஒன்றாக தான் வாழ ஆசைப்படுகிறோம் எனது மெனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமனித்தது இன்று வரை என்னொரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிபாட்டிலேயே நாங்கள்தான் அவதிப்படுகிறோம் இன்டர்நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு எங்களுடைய இல எங்களுடைய பிள்ளைக்காரருடைய ராஜ்ஜியம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தான் போயிருப்பார் அவ்வளவு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தஞ்சு மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களைப் பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதுனாயிரம் ரூபா படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டி இருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம்

කොහෙද දලදා මාලිය බෝමය පුරුවවා ඕකොල්ලෝ රස්වවාදි නෑ ඕගොල්ලොගේ දුවකට විජයවිර රස්වවාදදි නෑ අපේ ප්‍රභාකරම දස්වවාදී එක මේක හේතුවා අපි දමල ඔගොලො සිංහල හැබයි අපේ ජන්ද්‍රේශණකටත් ඒක උළුවට නෑ මගේ හිතේනෑ මාත ෝොල් හන්්ඩයනවා හැමදාම පාලිමෙන්දුව ම කවදාව ඕෝොලොතගේ ඒවිට හැසරන ම දැක් කියන්න ඕකොලට ඇත කියන්ට ඉම්බිල කවරුත් නෑ අපේ ඉන්නති සමාරු දැ එන්නත් නෑ මේ බලාවට ඒකොල්ො කරන්න ඕගොල්ලොතකගේ ම ගලා ේ මනිසුට. <Aristotle> කියනවා ඔන්න මචන් අපි දෙමලල්ල කෝමරි ගන්නවා කියලා එතකොට මමක හොත් පන්සල කටන්ට පා කියලා මම ජනතාව රෝධී වෙනවා ඒක න ජනතාව නායකැවෙනවා මමදැ පප්තන් කතා කරන්නේ මට දවස්හේස් අයිවෝස් පි්‍රයි ස්පික ොන් ස් පාලමෙන්ට ඒකට කවදාවත් මොකුත් කරන ඒක හෙට අයි ට අමතරවා පලීන් ්‍ර ලාංකා ෙල්ද ල්ට ලී ශ්‍රී ලංකාන්ට ොලි නිග කයි පබතුමාට තියන්නේ. வந்து எங்களுடைய தேசிய நூலகம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசன் ரெண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு வீதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசன் ரெண்டு வீதம் அதை விட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதைப் போன்று அதேபோன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நயனாதீவாக இருக்கலாம் டெல்ஃப்டா இருக்கலாம் கார்நகராக இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதனாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இரணமடை குளம் கூட காய்ந்து கொண்டு தான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் உணவும் அவர்களுக்கும் இதயம் நோவும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி கட்ட திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்று நேற்று நடந்த

දවස් අනුවකින් මම ස්වාදින චද වු පාලිමඩ වාේ ට ම ස්සරඩ ෙන් වන ම ස්ර ෙ වන හර ඔක්ොමටික එල්ලේ ේ හැ කතාගට ලාස් බෝොන්සේ.